குறுந்தொகை பாடல் முன்னூற்றி தொண்ணூறு. இயற்றியவர் உறையூர் முதுகொற்றனார். பாடல். எள்ளும் எள்ளென்று பாடும் கேளாய் செல்லாதீமோ சிறுபிடி துணையே வேற்றுமுனை வெண்மையின் சாத்து வந்து இருந்தன வளையணி நெடுவேல் ஏந்தி மிளைவந்து பெயரும் தண்ணுமைக் குரலே. திணை: பாலை திணை. கூற்று: கண்டோர் கூற்று. பாலை நில வழியே சேய்ந்து போகும் தலைவனையும் தலைவியும் கண்டோர் பொழுது போயிற்று, ஆறலை கள்வரால் இன்னல்கள் நிகழும் என்று அறிவுறுத்தி மேற் செல்லுதலைத் தடுத்தது. பாடல் விளக்கம். சிறிய பெண் யானைக்கு துணையாகிய களிறு போன்றவனை கதிரவனும் ஒளி மங்கி மறைந்தான். வணிகர் கூட்டம் வந்து தங்கியதால் பகைவரது போர் முனையைப் போன்ற கொடுமையுடன் வளையை அணிந்த கையில் நெடிய வேலை ஏந்தி காவற் காட்டிடத்தே வருகின்ற ஆறலை கள்வர்களின் தண்ணுமை என்னும் பறையின் முழக்கத்தின் ஒலியைக் கேளீர். ஆதலின் நீர் இருவரும் அவ்வழி செல்லாதீர்கள். நன்றி.